நான் உங்களுக்கு
போட்டாச்சு. அது என்ன வாங்குனீங்க?
போட்டுட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்றேன்.
இதே வாங்குனீங்களா? எனக்கு வேணாம் லிப்டிக் மறுபடியும்.
சரிங்கக்கா, ஓகே.
இந்தாம்மா.
ஓகே.
இருக்கிறது சாப்பிட்டுக்கூடாது.
இல்லையே, வீட்டில் வச்சுட்டு
என்னம்மா?
தலைவலி மாத்திரை.
இந்தா பக்கோடா தின்னு தலைவலிக்காது.
மெடிக்கல்லையும் நீ வாங்கியிருக்கணும்.
எனக்கே இப்ப டீ குடிக்க வேண்டியதானே. வேற டீ குடிச்சா தலைவலி இல்லைன்னு தெரியல, அப்படி வலி.
அதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
வாங்க Kalaivani sister. Kalai sister dress எப்படி இருக்கு? இந்த எடுத்து பேக்ல வச்சு. You are sorry. இந்த பொண்ணோடது எப்படி சாப்பிட்டு தின்னுட்டு வந்துருக்கு. ஹாய் சொல்லு.
ஹாய் அத்தை. சொல்லுமா.
ராகுல் வாங்க. ஹாய் வேலாயுதம் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. கலை சிஸ்டர் வாங்க. என்ன இந்த டைம் லைவ் போட்டிருக்கீங்க? ஆமாம், கொஞ்சம் ஃபங்க்ஷன் போகிறோம், அதனால இந்த டைம் வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு லைவ் போடுறேன்.
இந்த அவனுக்கு வேண்டாம் பண்ணா. உனக்கு வேணுமா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு.
வெங்காயம்
உண்டாங்க.
மச்சாண்டார் பையங்களுக்கு காது குத்து போயிட்டு கல்யாணம் இல்லை, காது குத்து தான், விருந்து போகிறோம்.
இதெல்லாம் காரம் இல்ல.
ஓசியில் விருந்து இல்லை, மொய் யார் வைப்பா? நீங்கள் வைக்கிறீங்களா? ஓசியில் விருந்தான்னு கேட்குது கலைவாணி.
ஹலோ, என்ன சொல்லுங்க? அண்ணா, இல்லைண்ணா, நான் வந்துடுறேன். ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
பார்த்து மெதுவாக சாப்பிடுங்க, நிற்கிறாம.
பார்க்கலாண்ணா. ஆ,
நான் ஏதோ கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்.
இல்லையா?
இவருங்க எல்லாம் எப்படி தட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க.
கம்முடா.
இல்லை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அஞ்சு இருந்து அந்த பெரிய
இந்த பக்கம் படுத்துக்க. அவ்வா அவ்வா.
லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. அப்படியே ஹார்ட்டாக டச் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏமா நேத்தா நூத்தாச்சு.
கலையக்கா என்ன பண்றீங்க? கலை ஹாஸ்பிட்டல் போனியா இல்லையா?
இங்கெல்லாம் பிள்ளையாரே எடுக்காம இருக்கிறாங்க.
ஒவ்வொரு பக்கம் ஒரு நாள் வரும். ஒரு பக்கம் 3 நாள் வைப்பாங்க, ஒரு பக்கம் 5 நாள்.
நம்ம ஊர்ல பிள்ளையார் வச்சா பிடிச்சி இளவே இளவு.
லைவ்ல
நானே இளவே.
ஒர்க் போகலையா கலையக்கா? நான் போனேன்னா கலையக்காலாம் போக மாட்டாங்க. நான் இல்லாத இடத்துல கலை சிஸ்டர் வேலை செய்ய மாட்டாங்க.
வச்சது மகேஷ் வீட்டுக்காரர் வச்சது. அப்புறம்
மாமியார் அழகா இருக்காங்க.
எங்க போயிட்டியா?
இங்கே இருங்க கலைவாணிக்கு நீங்க அழகா இருக்கீங்களா?
நானே
எங்க போன முன்னாடி?
அழகா இருக்கீங்களாவா?
ஆளை காணோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
என்ன அவளுக்கு நான் என்னடி சீலை கட்டிக்கிறேன், நல்லா இருக்கு.
வெக்க பாத்தியா எங்க மாமியாருக்கு ஒரு பொய் சொன்ன நானு.
என்ன அழகா இருக்கு போங்க.
என்னாச்சு கலை அக்காக்கு? ஜெகன்மோகன் வாங்க. ஹாய்.
ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்தாங்க, ஏதோ
மூணா like done. Good morning.
தனிச்சியா
Okay Jaganmohan, thank you.
ஆள் இல்லையாமா, யாருமே இல்லை ஒர்க் ஷாப்பில் அப்படின்னாங்க.
Good morning. இல்ல ராகுல் ப்ரோ.
அவர்கிட்ட கூட
சரியா?
எங்க அந்த பெருத்துக்கிட்ட கூட அந்த அவர்கிட்ட எங்க போன?
வெக்கப்படும் போது இன்னும் அழகு. நீங்க தான்
வீடியோ காம நேரமா கடைக்கு போனியா?
என்ன நீ வைக்கிற ஆறு அப்படிங்கிற அவளுக்கு
கலைவாணி.
பார்த்துட்டு தான் இருக்கிற கேட்கறாங்க எங்க போனேன்னு.
ராகுல் சொல்லாதீங்க கலையக்கா வேலாயுதம்னு கூப்பிடுங்க.
டிவி அந்த ஜன்னலை போட்டு விடு, லேட் பண்ணிடாத. ஆ அங்க போறேன் இங்க போறேன்ட்டு அப்புறம் ஜன்னலை விட்டு.
ஆள் இல்லை.
ஆமா வேலாயுதம் ப்ரோனே கூப்பிடு கலை சிஸ்டர்.
சரி, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
அது நம்ம வேலாயுதம் ப்ரோ தான்.
ஆ ஆ ஆ
கலவரப்பாண்டி வாங்க. ஹாய்.
சொல்லு, சொன்ன வேலை நீ செஞ்சாதான் சம்பளம்னு சொல்லு.
கலையக்காவுக்கு உடம்பு சரியில்லையா? ஆமா.
எல்லாம் செஞ்சிருவாரு, சும்மா கேட்டேன் நான்.
தாழ்வா பைசா
Good morning.
இல்ல, வேலைதான்
Good morning
பப்பலா தெரிஞ்சு
குடிச்சாதான் கருமம் என்னமோ வரும் இது மாதிரி.
அது அல்லாத அவன் மட்டும் தான் குடிச்சா அல்லாதான் பேச
Kalavarapandi, good morning.
சாமி
கொப்ப குடிக்காதே யாரும் குடிச்சுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணலாம்? அது வயசாயிட்டவன் நம்ம அந்த ஆள் வாட்டிலுக்கு தாள் பொண்டாட்டி இல்லையா?
Shahul ஹாமி வாங்க. வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்கு. அதான்
பொண்டாட்டி இல்லையா?
அப்படியா?
பொண்ணு கேட்டா
அப்படிலாம் இல்லையே.
யாருக்கு
எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்?
யாருக்கு தெரியும்?
அது ஒரு சின்ன செக்கப் போகணும் கலை சிஸ்டர்.
எதை கேட்டாலும் குச்சி குச்சி அவளவே பார்த்துருக்கிறேன்.
டைம் டைம் பண்ண ரொம்ப லேட் ஆகுதா?
பைத்தியக்காரி.
அதான் கேட்குறேன், அதையுமே பார்த்துருக்கிறேன்.
புதுகை ரமேஷ் வாங்க. அழகு அப்படியா? ஹலோ அக்கா, காலை வணக்கம். வாங்க சரவணன், காலை வணக்கம்.
சாயங்காலம் போகணும்.
அவன் போய் தலையில ராத்திரி மதியம் சாயங்காலம் தான்.
ஆ
ஆமா ராமலிங்கம் வாங்க.
அப்புறம் சாயங்காலம் போகணும்.
ஹாய்.
கறியெல்லாம் காலையில வெட்டிட்டு போயிட்டாங்க.
எந்த ஊர் ஃபங்க்ஷன்?
ஐயா வெட்டி போட்டாங்க.
கோயம்புத்தூர்.
வெட்டிட்டு போயிட்டாங்க.
3 கிடாயி, 40 முட்டை, 30 கிலோ சிக்கன்.
ஃபங்க்ஷன் கோயம்புத்தூர் போகிறோம்.
சாயங்காலம் போங்க அதெல்லாம்
வேலாயுதம் ப்ரோ, கோயம்புத்தூர்ல ஃபங்க்ஷன்.
நம்ம டீம் என்ன சொல்லுவாங்க.
டைப்.
அவனெல்லாம் சொல்லுங்க.
ஓகே ஓகே, டைப் பண்ண லேட் ஆயிடுச்சு.
சின்ன வீட்டுக்கு மட்டும் போய் சொல்லிக்கிறான் அவன். அவன் பிள்ளை காது வளகாப்புக்கெல்லாம் வந்து சொன்னவன் காது குத்துக்கு சொல்லலையாமா?
ஆனா சின்னாயோட சொல்ற, சின்னாயோட மச்சாண்ட கொழுந்தியா இருக்குது.
சப்து சொன்னுச்சு,
அதனால சின்னாய விட்டு சொல்லிங்கிறாரு.
யாருக்கும் சொல்லல அப்படின்னு சொன்னானாமா.
அதான்
கல்யாணத்துக்கு சொன்னா வளகாப்புக்கெல்லாம் சொன்னா இதுக்கு
வேலாயுதம்
சொன்னேன்.
சொல்லல.
அழகா போட்டேன் நானும் சொன்னேன்.
லோகேஷ் ரெட்டி வாங்க.
சரி விடு, ஒரே
என்னது எப்ப நன்னிக்கா
புஷ்பராஜ் அண்ணா எங்க?
தெரியலையே.
மாம்சம் ஃபேஸ் காமிச்சிரு. வேலாயுதம் ப்ரோ ஒன்று கேட்குறாரு.
வேலை.
அவர் முன்னாடி தான் கண்டு.
சீரு
சீரு சீரு
கலை சிஸ்டர், நான் லோகேஷ் கொஞ்சம் டைம் அவுட் பண்ணுவேன் சிஸ்டர். நான் வேற ஏதாச்சும் இது பண்ணா எங்க எங்கேயோ போகுது.
இது பிரேஸ்லெட் உங்களுக்கு கருப்பா தானே இருந்துச்சு.
போய் பாலிஷ் பண்ணிட்டு வந்தாங்க.
ஒரே ஜாலி தான் போங்க. இல்ல சிஸ்டர், என்ன பண்றது?
அண்டக்காரன் ஆகாசக்காரன் வித்தியாசமா.
போடாமே இருக்கு. இந்த அப்பனும் தான் போட போட்டு போடுறேன் பாரு. அது வேஸ்ட் காசை போட்டு.
நான் போய் மெருகு போட்டு வந்திருக்கேன். இப்போ காப்படுக்கு போய் அதை போய் பாலிஷ் பண்ண 100 ரூபா.
அதுதான் அது பிரிட்ஜுக்காவது போட்டு விட்டுறலாம். சும்மாவா கிடக்குது. அவங்க அப்பன் போடுறதே இல்லை.
ஒர்க் போயிட்டீங்களா? இல்லை இல்லை, இன்னைக்கு லீவ்.
பிரேஸ்லெட்
குட் மார்னிங் ராதாகிருஷ்ணன் வாங்க. குட் மார்னிங் ராதாகிருஷ்ணன். தங்கமணி வாங்க. ஹாய் தங்கமணி. ஹாய் அண்ணா.
வெல்டிங் வேலைக்கெல்லாம் நிற்காது.
ராதாகிருஷ்ணன் ஷோர் மேன்.
எங்காவது போனா வந்தாலும் அதுவும் போடுறது இல்லை.
ஹாய் விக்னேஸ்வரன் வாங்க.
வாரம் ஃபுல்லாக நான் தான் செஞ்சேன்.
வணக்கம். சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா?
வேலை
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எல்லாம் காருக்கு 2000 ரூபா
அருண் பேபி, அருணா பேபி வாங்க.
பண்ணி
முருகசாமிகிட்ட வாங்கவே இல்லையா?
சிவசிவா வாங்க. ஹாய்.
நீ வாங்க மாட்ட.
குடும்பமா குத்தாட்டம் போட போகுதா?
ஒருவேளை
2000 போட்டு போறதுதான்.
வாங்க மாட்டேன், நீ வாங்க மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
கம்முனு அவ கேட்டுதான் பாப்ப குடுக்கலன்னு போய்
1000 ரூபாய் கழிச்சு விட்டுருவாங்க.
எங்க போறீங்க?
கையை
கேட்கணும். கேட்டாதான் இப்ப நான் போய் வீட்டுல சொல்லணும்.
மேகலா ராஜா, நாங்க ஒரு ஃபங்க்ஷன் போறோம்டா கோயம்புத்தூருக்கு.
2000 ரூபானா 2000 ரூபா இல்ல 100 ரூபாயா? சரி போனா போன்னு விடுறது.
2000 கொடுத்துருவான்.
காது குத்து ஃபங்க்ஷன் போறோம், விருந்துக்கு.
அன்னைக்கு கொடுத்தான்ல வீட்டில் வந்தான்.
ஒரு வாட்டி அதுக்கு அந்த அக்காட்ட போய் சொன்னங்கச்சே கொடுத்துங்கிறான்.
கலை எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்லைன்னா நொட்ட மாட்டான் அவன்.
ஷாப்பிங்கா?
திருப்பூர் போய் அந்த பொம்பளைகிட்ட சொல்லுங்க.
இல்ல இல்ல.
அதுதான் போய் சொல்லுன்னா கேட்க மாட்டேன்.
கலையக்கா இப்போ ஓகேவா? வேலாயுதம் பேர் வந்துட்டு ஓகேவா?
அவன் பேசிட்டு இருக்காங்க live.
Okay okay, enjoy enjoy. Megala Raja okay அக்கா.
கொண்ட வீட்டுல காய்ச்ச
ஓகே மேகலா. கலை சிஸ்டர், நீ ஹாஸ்பிட்டல் போனியே இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க கலையக்கா? வர்றவங்களா கலையக்காவை கேட்டுருங்கப்பா. என்ன ஒருத்தர் சாப்பிட்டியான்னு கேட்கல. 90 கிட்ஸ் 2K வாங்க.
துணியெல்லாம் நாரவன வருது.
ஹாய் அக்கா.
பாரு.
அக்கா
இந்த பொம்மை வாங்கிட்டு கம்முனு வந்தா அது வேண்டாம்.
குட் ஆஃப்டர்நூன்.
ப்ளீஸ்.
இது அப்படியே கொஞ்சம் இருக்குது காயதான் இங்க மட்டும்
பாரத் வாங்க. ஹாய் பாரத். நான் கேக்குறேன்க்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. மேகலா ராஜா. பிரியா பேர்ட் வேர்ட்ஸ் பேசாத கேக்குது.
கடலக்காயெல்லாம் வாடி
பேட் வேர்ட்ஸ் பேசுனியா?
இல்லையே,
இல்லையா? ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறேன். Okay okay. கெட்ட வார்த்தை பேசுனியாமா?
கெட்ட வார்த்தை பேசல, அவங்க குடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன். என்ன கெட்ட வார்த்தை பேசின கலையக்கா? ஒட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே. ம்.
அது அது சொல்லுதாட்டுக்கு. சாரி கலையக்கா, நான் லைவ் போட்டதை தெரியாம பேசிட்டேன்.
வேலாயுதம் ப்ரோ எதுக்கு சிரிக்கிறீங்க? எல்லா பல்லும் தெரியுது. அவ அவன் நொட்டுனா அது எழுதி அனுப்பிச்சிருக்கா.
ஏன் அதைதான் சார், அதான் அதைதான் சொன்னேன்.
ஆமா, அதான் தெரியாம சொல்லிட்டாங்களா? லைவ் போட தெரியலையா? ஹாஸ்பிட்டல்
பாப்பா துணியெல்லாம் வட வடன்னு ஆயிருக்கும் பாரு, மூஞ்செல்லாம்
நான் போற ஒரு சின்ன கேப்ல லைவ் போடலான்னு போட்டிருக்கேன் சிஸ்டர்.
ஒழுக்காதம்மா.
வட வடனுக்கும் மூஞ்செல்லாம்.
கூந்தல் முன்னாடி ப்ளீஸ். இவர் சங்கர், நீங்க வந்தாவே கூந்தல் தான் கேக்குறீங்க. லைக் போட்டேன், thank you Shankar. என்ன சாப்பாடு இனியாக்கா?
அங்க மாதிரி பாட்டு போடுறாங்களா?
லெமன் சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல். ஹாய் ஹலோ வணக்கம்மா. லைக் போட்டாச்சுமா, thank you Vijayakumar.
சோறு போறப்பெல்லாம் 1000 பக்கம் முங்கிறா
யாரு
சின்னவன் தான்
நைட் அப்ப சோறே தின்னா போச்சா?
சரியா போச்சு.
வா வெளிய வந்தோம்.
Green energy
பாட்டு
யாரு தாத்தா
அவ தாத்தாவே ஏற்கனவே சரியான காட்டுக்குது.
corporation வாங்க. ஹாய். சாரி கட்டிட்டு போய் இருக்கலாமே அக்கா.
வா.
போயிருக்கலாம். சாரியும் தொடச்சி இந்த 3 நாள் கட்டினா கம்ஃபர்டபுளாக இல்லாதான்.
எப்ப தாத்தா
ஹாய் சிஸ்டர், இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா?
திரும்ப பேசாத வச்சிரு, போய் எடுத்து வைக்க வச்சிரு.
பாலமுருகன் உங்களுக்கும் இனிய காலை வணக்கம்.
அதை சட்னி அரைக்கலாம்
வீட்டிலலாம் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
தொடரோட எடுத்து ஊத்துறது தண்ணிய போய் சும்மா கடை.
கலையக்கா என்ன சாப்பிட்டீங்க?
எனக்கு
பாவக்காய் குழம்பு. ஓப்பன் ஹேர் இப்போ மயில் குட்டி.
இல்லை வந்ததப்ப சொல்லித்தா கூட சட்னி.
ஓகே ஓகே சூப்பர் அக்கா.
நேற்று புரோட்டா வாங்கிட்டு வரேன் வெளியிருந்துச்சு தானே.
முத்துக்கா கண்ணன் வாங்க. எந்த ஊரு நீங்க?
அதுக்கு புரோட்டா எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்.
இட்லி சுட்டு இருந்தா இருக்கு தின்னலான்னு நினைச்சேன் அப்படின்னு. அப்படித்தான் நேற்று நான் சரி நேற்று கேட்டு நேற்று தக்காளி கேட்டேன்.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
கரைஞ்சது பரவாயில்லையாம்மா, தேங்காய் சட்னி வேணுமா?
காற்று வந்ததா? ஏ
அது வந்தோன்னா சொல்லியிருந்தா அரைச்சிருக்கலாம்.
ஆ
ஒரு தேங்காய் சட்னி அரைங்கன்னு சொல்லிட்டு வேண்டாம்.
வேலாயுதம் ப்ரோ டென்டல் கிளினிக்.
காரணம் வயசா வயசா
நரேன் வாங்க.
என்ன
என்ன ஓ
கைக்கு துவைச்சு நோக்கு தண்ணி தொட்டு
கலை சிஸ்டர் உனக்கு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வேலை பாவம். புஷ்பக் குமார் வாங்க. ஹாய். லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. கலைவாணி யாரு உங்க ஃப்ரெண்டு ஸ்பேனர் வச்சிருக்காங்க? ஆமா, கலைவாணி என்னோட ஃப்ரெண்டு தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு. நடனம் வாங்க. 12வது லைக் போட்டாச்சு தங்கச்சி. Thank you so much நடனம். என்ன பண்றீங்க? நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன். அதுக்கு அந்த சின்ன கேப்ல லைவ் போட்டுட்டு இருக்கேன். லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ லைக் போட்டு லைவ் கன்டினியூ பண்ணுங்க. 13வது லைக் போட்டுட்டேன். ஓகே முத்துக்கண்ணன். சாப்பிட்டீங்களா வேலாயுதம் ப்ரோ? மதியழகன் வாங்க. ஹாய் மதியழகன்.
பிள்ளையார் வச்சு அது துளியோண்டு பிள்ளையார் வச்சு பெரிய பிள்ளையார் வச்சுருக்காங்க, சின்னோண்டு பிள்ளையார் வச்சு.
இன்னைக்கு ஒர்க் லீவா இல்லை நீங்க தான் லீவு போட்டிருக்கீங்க? நாங்கள் தான் லீவ் போட்டிருக்கோம், ஒர்க் இருக்கு. மலர்மதி வாங்க. ஹாய்.
ஐயோ தீரும்.
சுதுகாவா? ஹாய். லியோ ஆனந்த் வாங்க. நான் லியோ ஆனந்த். ஓகே வாங்க. மலர்மதி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மலர்மதி. நீங்க சாப்பிட்டீங்களா?
காலத்துக்கு கொண்டு இங்க நீட்டி மடி மேல நீட்டி
சாப்பிட்டேன் கலையக்கா. எவ்வளவு நேரம் கழித்து கேட்குறீங்க? ஒர்க்கே இல்லைங்க.
இங்க தலை வச்சுக்கணும் அப்பா மடி மேல.
இருக்கு இருக்கு, ஒர்க் இருக்கு. லீவ் போட்டு இருக்கிறோம்.
தலை இங்க வச்சு காலை அந்த பக்கம் நீட்டு. எந்திரி
14ஆம் லைக் போட்டேன் sister.
எந்திரி
Location Ramasamy.
எந்திரியே.
Thank you so much. Location அனுப்புவா.
தலை வந்தா
நீங்கள் எந்த ஊர்? நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்.
இவெல்லாம் போயிடுது கதவு பின்னாடி. ஓன்ட்டு
மலர்மதி சாப்பிட்டேன்.
அந்த பக்கம் அந்த கீழே போய் அந்த கதவு பின்னாடி போய் வாய் கீழே தள்ளிட்டு அதை.
ஓகே. லியோ ஆனந்த் என்ன சாப்பிட்டீங்க? லெமன் சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல்.
அழுக போகுது பின்னாடி.
ஓகேங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டிங்களா? ஐயோ.
பாட்டு சவுண்டு கேட்டுச்சு, அதனால மியூட்ல போட்டேன்.
போயிடுச்சு.
யோசித்து கேட்டீங்களா கலையக்கா?
பாட்டு கிடையாது.
பாட்டு எங்கேயும் பாடக்கூடாது, மியூட்ல போட்டுறணும். லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க, லைக் கம்மியாக தான் போட்டிருக்கீங்க. டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப். எனக்கு டைப் பண்ண பண்ண சில கமெண்ட் டைம் அவுட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஆமாம் ப்ரோ, கலை சிஸ்டர் கொஞ்சம் ஸ்பேனர்ல ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேட் கமெண்ட்ஸ்லாம் வருது, டைம் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
கை வச்சிரு அப்படியே
அதனால பதில் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறாங்க.
வீசு வேணாம், அப்படியே வச்சிரு. ஆ வச்சிரு வச்சிரு.
இல்லை வேலாயுதம் ப்ரோ. சுதா சிவம், சதாசிவம் வாங்க.
இது போட்டிருக்கு
கூகுளே உங்களுக்கு மேரேஜ்
பேர் தரமாட்டேன். நான் அது பேமெண்ட் வந்துச்சு. 1500 1000,
சொல்லி வச்ச மாதிரி லீவ் போட்டால் கம்பெனி ஓனர் என்ன பண்ணுவாங்க? பாவம் இல்லை.
5000, 3000, மறுபடியும் 5000 எல்லாம் வந்துச்சு.
இல்லை, நாங்கள் ஆள்லாம் அதை விட்டுட்டு தான் வந்திருக்கோம். வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க வேலாயுதம் ப்ரோ.
என்ன பேர் வருது? அப்பான்னு தான் வரும், அவங்க பேர் தான் வரும்.
ஆமாம், கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க. கலை சிஸ்டர் மட்டும் இத்தனை மெசேஜ் அளிப்பாங்க, டைம் அவுட் பண்ணுவாங்க. இனியா தான் ஓனர். பொய், இனியா லேபர்.
அனுப்பிச்சு உனக்கு தெரியாதா?
ஓகே அக்கா. இப்போதான் கடையில் சக்தியில் டீ கடையில் பாயையும் விக்கியும் பார்த்தோம், மெக்கானிக்.
பேர் என்ன வருது?
பொய் சொல்லாதீங்க. என்ன அக்கா சாப்பாடு? எங்கள் வீட்டில் லெமன் சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல்.
அதே தான்.
அவனும் அதான் சொன்னான் ரோட்லேயே, ஓனர் ஓனர்னு.
ஏ
நீ எதுக்கு சிரிக்கிற என்ன பார்த்து?
சொடர் பார்த்தா
ஓனர் அத்தை ஓனராமா? அக்கா அப்படியா? Thank you. Varun வாங்க. பசங்களை ஏமாத்திட்டு நீங்க கிளம்பிட்டீங்க. ஆமா, அவனுங்களை கிளம்ப வைக்கிறதுக்கு நாங்க பட்ட பாடு. குளிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, கிளம்பவே இல்லை. நாங்கள் போகல போகலன்னு பொய் சொல்லி கிளப்பி ஸ்கூலுக்கு தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தான் குளிக்கவே போனேன். தினேஷ் டிகே வாங்க. எந்த ஊரு அக்கா? நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ஃபங்க்ஷன் கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன்.
போவே இல்லைக்கா.
நேரத்துக்கு போறோம்.
பரவாயில்ல, நேரம் போகிறது விருந்து காலையில் வச்சு சும்மா உட்காந்துருக்கோம்.
விருந்துக்கு தான் போவோம்ல.
போய் சாப்பாடுங்கன்னு ஆக்கமோ என்னமோ உங்க பிள்ளை.
ஆ காலத்தில்
சாப்பாடு ஆக்கதான் ஆகல, அது ரெண்டாவது விஷயம் சரியா போகணும்ல.
இவங்க தான் கிளம்பலேன்னு சொல்லி நான்லாம் 5 மணிக்கே கிளம்பிட்டேன், இவங்க தான் கிளம்பலேன்னு சொல்லி.
போய் சோத்துக்கு
காசு
சொன்னா நான் கிளம்பிட்டேன். நீங்க தான் கிளம்பல.
இல்லை அதுதான் சொல்லு, நான் 5 மணிக்கே கிளம்பிட்டேன். இவங்களாம் கூட்டம் இருக்க லேட் ஆயிடுச்சுன்னு. எனக்கு சாப்பாடு வேணுமாக்கா. சாப்பாடு வீட்டில் இருக்கே, நானே வீடை பூட்டிட்டு கிளம்பிட்டேன். சரி கோயம்புத்தூர் வாங்க, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
கோயம்புத்தூர்.
பசங்களுக்கு நைட்டு பிரியாணி வாங்கி கொடுக்கணும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் வெளியே சாப்பிட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்துருவோம்.
கோவையிலே இருக்கு போறாங்க.
நான் போய் பசங்க கிட்ட சொல்றேன். சொல்லாத கலை சிஸ்டர், அப்புறம் அவ்வளோதான். உங்க பையன் பிள்ளைங்க கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் போனேன்னு சொல்லாம நானு கலை சிஸ்டர்லாம் படத்துக்கு போனேன்னு சொல்லிடுவேன். கோயம்புத்தூர்ல எங்க வர்றீங்க?
ஏ என்ன வாங்க துப்பே. ஆ
சூலூர் வரேனாக்கா. அப்படியா?
மிட்டாய்.
ராதிகா ரமேஷ் வாங்க. ஹாய். நீங்கள் மட்டும்
ஆ?
ஊர் வந்துருச்சானா? முதல்ல லைவ் போட்டிருக்கலாமோ? அரை மணி நேரம் கூட ஆகலை.
ஊருல வராது.
நாங்கள் தொண்டாமுத்தூர் போகிறோம்.
தொண்டாமுத்தூர்.
ஓகேப்பா, நான் லைவ் கொஞ்சம் கட் பண்ணுறேன். ஊர் வரப்போகுது, இறங்க வேண்டிய இடம் வரப்போகுது. 2 நிமிஷம் ஆகுமா? Hello friend, எங்க அத்தை ஊர். ஓ, உங்க அத்தை ஊரா? பரவாயில்ல விடுங்க. வந்துருச்சு, இறங்குங்க. ஆமா இறங்கணும் bro. Venkatraju Bala, good morning, have a great day. உங்களுக்கும் good morning.
Good morning என்ன மதியானம்.
Iniya I love you. எங்கள் வீட்டுக்காரர் இங்கே தான் இருக்கார், சொல்லவா? ஹாய் சொல்லுங்க மேடம். கோவையா? ஆமாம். மகேஷ்குமார் பாரதி, லைவ் முடிக்க போகிறேன்ப்பா. கரெக்டாக லைவ் முடிக்கிறதா நிறைய பேர் லைவ்ல வர்றீங்க. அது என்ன காரணமோ எனக்கே புரியல. 1 ஹவர் ட்ராவல் பண்ணி இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் பாட்டு போட்டிருந்தாங்க. இப்போ டீ கடைக்கு போனோம். இப்போ கொஞ்சம் அந்த கேப்பில் ஒரு 20 நிமிஷம் தானா, ஹாஃப் அன் ஹவர் கூட இல்லை, அதுக்குள்ளேயும் லைவ் போட்டேன். வேணாம், நான் அப்புறம் சொல்கிறேன். அப்படியா? இல்லை, நீங்கள் இப்போ சொன்னதே எங்கள் வீட்டுக்காரர் கேட்டுருச்சு. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்காரர் வரானா. அப்பவே போட வேண்டியது தானே. போடலை ப்ரோ. சரி, திருப்பி வரையில நான் லைவ் போடுறேன். லியோ ஆனந்த், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்களா? Thank you Leo Anand.
சரி, லைக் போடாங்க, டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. போட்ட 20 நிமிஷம் லைவுக்கு ஒரு 20 லைக்காவது வரட்டும். எங்க போறீங்க சிஸ்டர்? நாங்க ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போறோம் ப்ரோ. என்னன்னா என்ன நான் ப்ரோவா? ஐயோ தப்பு வேலாயுதம் ப்ரோன்னு நினைச்சிட்டேன் கலை சிஸ்டர். இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சா, அதனாலதான். நான் லைக் போடாம டபுள் டேப் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. நான் லைவ் முடிக்கிறேன். முடிஞ்சா திரும்பி வரும்போது நான் லைவ் போடுறேன். இன்னும் ரெண்டே ரெண்டு லைக் போட்டிங்கன்னா போதும். ஒரு 20 லைக் வந்தால் போதும்.
இவங்க அந்த
அதனால பிரித்தியா நான் ஆடுவேன். பிரித்திகா
பாக்காட்டு
எங்கள் அம்மா கேமராமேன் தூக்கிட்டு போயிடுவோம்.
எனக்கு
கேமரா உமன். லைக் போட்டேன். உங்க பசங்க கிட்ட சொல்ல சொன்ன. அப்படியா? நானும் உங்க அம்மாவும் இன்னைக்கு படத்துக்கு போனோம் அப்படின்னு சொல்லி எப்படி கலை சிஸ்டர் படம் இருந்துச்சுன்னு நான் கேட்டுருவேன். அதான் கலை சிஸ்டர் சொன்னேன். ஓகே ஓகே பரவாயில்ல. சரி லைவ் முடிக்கிறது. 2 லைக் யாரும் போட மாட்டீங்க லைவ்ல இருக்கவங்க. லைக் போடாமே லைவ் பாக்குறீங்க.
போங்க.
சரி இருக்குன்னு சொல்லு. ஆம் கலையக்கா.
வீட்டுக்குள்ள மண்டபம்.
ஏ என்ன ப்ரோ சொல்ற? என்னம்மா இப்படி பண்றீங்களே? ஆமாம் கலையக்கா.
எல்லாம் மழையில
ஓகே கலை நல்லா ஓகே. அவங்களுக்கு இன்னும் புரியல கலையக்கா. ஆமா ஆமா. மனோஜ் மேடி வாங்க. அக்கா நான் மட்டும் உங்க கம்மலா இருந்தா உங்க அப்படியா இருப்பேனா?
காதோட
அப்படியா? கம்மலை மாத்தலான் இருக்கேன்.
அடக்கி என்ன கேதறிக்கலாம்.
சிவா வாங்க.
Good morning Siva. ஆமாம் வேலாயுதம் ப்ரோ, அவங்க ரொம்ப பிஸி.
பால் குத்தப்பட்டி
ஆமா வேலாயுதம் ப்ரோ, ரொம்ப கரெக்டாக முடிக்கிறேன். சிஸ்டர் பாய். முடிஞ்சா வரும்போது போடுறேன் லைவ்.
மொகரம் மொகரி.
கலை சிஸ்டர் தனியாவா போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு? அவங்க ஒரே ஜாலியா இருக்காங்க வேலாயுதம் ப்ரோ. இல்ல கலை சிஸ்டர், உனக்கு தெரியாதா நான் ஜாலியா போறேன்னா எப்படி போறேன்னு? நீயும் எல்லாரும் மாதிரி பேசுற பாத்தியா? வரதராஜ் ஹாய் வரதராஜ். ஆமாங்க கலையக்கா. கலைவாணி. ஓகே கலைவாணி, எங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்கான்னு சொல்லு. மாம்சம் மூஞ்ச காமிச்சிரு கலைவாணிட்ட.
பார்த்து.
பார்த்தது இப்ப காமி அந்த ட்ரெஸ்ஸோட. இனியா அண்டு வேலாயுதம் ப்ரோ.
துணி.
தெரியுது அக்கா. ஓகே ஓகே, சரி ஊர் வந்துருச்சு.